பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
நன்றி பலியில் நாம் இணைந்து நன்மை செய்த இறைவனுக்கு நன்றி மாலை சூட்டியே மகிழ்ந்து பாடுவோம். நன்றி பலியில் நாம் இணைந்து நன்மை செய்த இறைவனுக்கு நன்றி மாலை சூட்டியே மகிழ்ந்து பாடுவோம். கொண்டாடுவோம், பண்பாடுவோம், கொண்டாடுவோம், பண்பாடுவோம்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
ஒரு காலத்திலே தூய ஆவியானவர் அறியப்படாத கடவுளாக இருந்தார். ஆனால் இப்பொழுதோ கத்தோலிக்க திருஅவையிலே அருங்கொடை மறுமலர்ச்சியின் காரணமாக இன்றைக்கு தூய ஆவியானவரை நாம் அனைவரும் பரவலாக அறிந்திருக்கிறோம். இன்றைக்கு நாம் அந்த தூய ஆவியானவரை அதிகமாக தேடுவதற்கு பல காரணங்கள் உண்டு. முதன் முதலாக அவர் நம்முள் வாழ்கிறார், நாம் ஜெபிக்க நமக்கு கற்றுத்தருகிறார், முழு விடுதலையை நோக்கி நம்மை வழிநடத்துகின்றார், வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கிறார், நமக்காக பரிந்து பேசுகிறார். அன்றாட வாழ்க்கையிலே நாம் அடிக்கடி அவரை தேடுகிறோமா, அல்லது அத்திப்பூத்தார் போல நாம் சில நேரங்களில் மட்டும் அவரை நாடுகிறோமா என்று சிந்தித்து பார்த்து தூய ஆவியானுடைய தூண்டுதலையும் துணையையும் பெற நாம் முயற்சி எடுக்காதற்காக இறைவனிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். எங்களை தந்தையோடும் எல்லா மக்களோடும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எங்கள் பாவங்களுக்காக பலியான கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக தந்தையிடம் என்றும் பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமீன்.
மன்றாடுவோமாக.
என்றென்றும் உள்ள எல்லாம் அல்ல இறைவா, எங்களில் நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகியன வளரச் செய்தருளும். அதனால் நீர் கட்டளையிடுவதை நாங்கள் அன்பு செய்யவும் நீர் வாக்களிப்பதை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
திருத்தூதர் பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 26 முதல் 30 முடிய. சகோதரர் சகோதரிகளே, தூய ஆவியார் நமது வலுவுற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கிறார். ஏனெனில் எதற்காக எப்படி நாம் இறைவனிடம் வேண்டுவது என்று நமக்கு தெரியாது. தூய ஆவியார் தாமே சொல்வடிவம் பெற முடியாத நம்முடைய பெருமூச்சுகளின் வாயிலாய் நமக்காக பரிந்து பேசுகிறார். உள்ளங்களை துருவி ஆயும் கடவுள் தூய ஆவியாரின் மனநிலையை அறிவார். தூய ஆவியாருக்கு கடவுளுக்கு உகந்த முறையில் இறைமக்களாக பரிந்து பேசுகிறார். மேலும் கடவுளிடம் அன்பு கூர்பவர்களோடு, அதாவது அவரது திட்டத்திற்கேற்ப அழைக்கப்பட்டவர்களோடு, அவர்கள் நன்மைக்காகவே ஆவியார் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார் என்பது நமக்கு தெரியும். தம்மால் முன்பே தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் தம் மகனின் சாயலுக்கேற்றவாறு இருக்க வேண்டும் என கடவுள் முன்குறித்து வைத்தார். அச்சகோதர சகோதரிகள் பலரும் தம் மகன் தலைப்பேரானவராய் இருக்க வேண்டும் என்றே இப்படி செய்தார். தாம் முன்குறித்து வைத்தோரை அவர் அழைத்திருக்கிறார். தாம் அழைத்தோரை தமக்கு ஏற்புடையதாராக்கி இருக்கிறார். தமக்கு ஏற்புடையானோரை தம் மாட்சியில் பங்கு பெறச் செய்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல்கள். பல்லவி. ஆண்டவரே, நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்துள்ளேன்.
ஆண்டவரே, நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்துள்ளேன்.
நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். நீர் அளிக்கும் விடுதலையால் என் இதயம் களி கூறும். நான் ஆண்டவரை போற்றி பாடுவேன், ஏனெனில் அவர் எனக்கு நன்மை பல செய்துள்ளார். பல்லவி.
ஆண்டவரே, நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்துள்ளேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மாட்சியை நீங்கள் அடையும் பொருட்டே நாங்கள் அறிவித்த நற்செய்தியின் வழியாக அவர் உங்களை அழைத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு 13, வசனங்கள் 22 முதல் 30 வரை. இயேசு நகர்கள் ஊர்கள் தோறும் கற்பித்துக் கொண்டே எருசலேம் நோக்கி பயணம் செய்தார். அப்பொழுது ஒருவர் அவரிடம், ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்று கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம் கூறியது, இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்து முயலுங்கள், ஏனெனில் பலர் உள்ளே செல்ல முயன்றும் இயலாமற் போகும். வீட்டு உரிமையாளரே, எழுந்து கதவை திறந்துவிடும் என்று கேட்பீர்கள். அவரோ, நீங்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என எனக்கு தெரியாது என பதில் கூறுவார். அப்பொழுது நீங்கள், நாங்கள் உம்மோடு உணவு உண்டோம், குடித்தோம், நீர் எங்கள் வீதிகளில் கற்பித்தீரே என்று சொல்வீர்கள். ஆனாலும் அவர், நீங்கள் எவ்விடத்தாரோ எனக்கு தெரியாது, தீங்கு செய்வோரே அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள் என உங்களிடம் சொல்வார். ஆபிரகாமும் ஈசாக்கும் யாக்கோபும் இறைவாக்கினர் யாவரும் இறையாட்சிக்கு உட்பட்டிருப்பதையும் நீங்கள் புறம்பே தள்ளப்பட்டிருப்பதையும் பார்க்கும்போது அழுது அங்கலாய்ப்பீர்கள். இறை ஆட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள். ஆம், கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
விண்ணகத்தை பற்றி பல கதைகள் உண்டு. விண்ணக வாயிலருகே புனித பேதுரு நின்று கொண்டிருந்தார். ஒரு வயது முதிர்ந்த ஒரு குருவானவரும் ஒரு பேருந்து ஓட்டுநரும் அங்கு வந்தார்கள். குருவானவரை பார்த்து புனித பேதுரு ஆர்வமில்லாமல் வரவேற்றார். ஆனால் ஓட்டுநரை மிகுந்த ஆர்வத்தோடு பேதுரு வரவேற்றார். இதை கண்ட அருட்பணியாளருக்கு, குருவுக்கு கோபம், மனமுடைந்தவராய் பேதுருவிடம் கேட்டார், எதற்காக இப்படிப்பட்ட எனக்கு ஆர்வமில்லாமல் என்னை வரவேற்றீர்கள்? அப்பொழுது பேதுரு சொன்னார், சாமி, நீங்கள் பிரசங்கம் வைக்கும் போது கோவில் என்று கூட பார்க்காமல் மக்கள் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த ஓட்டுநர் பேருந்து ஓட்டிய போது அது சாலை என்று கூட பார்க்காமல் ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள் என்று சொன்னார். விண்ணகத்தை பற்றி, அங்கு நமக்கு அளிக்கப்படவிருக்கிற வரவேற்பை பற்றி நாம் கொண்டுள்ள முடிவுகளை உடைத்து வேறுபட்ட உண்மையை சொல்லித்தர இந்த கதை நமக்கு உதவியாக இருக்கலாம். விண்ணகத்தில் யாருக்கு வரவேற்பு இருக்கும், எத்தகைய வரவேற்பு இருக்கும் என்ற முடிவுகள் எடுப்பது நம் பணி அல்ல. நாம் அங்கு நுழைவதற்கு எந்த வகையில் நம்மை தயார் செய்வது என்ற முடிவுகள் எடுப்பது மட்டுமே நமது பணி. மீட்படைவோர் யார்? மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா? இந்த கேள்விகளை ஒருவர் இயேசுவிடம் கேட்கிறார். யூத இனத்தார் மட்டுமே மீட்படைவர், பிற இனத்தார் மீட்படைய மாட்டார்கள் என்கிற எண்ணம் யூதர்களின் மனதிலே ஆழமாக பதிந்திருந்தது. இந்த பின்னணியில் எழுந்த கேள்விக்கு அதிர்ச்சியூட்டும் விடையை இயேசு கூறுகிறார். கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து கடவுளின் அரசில் பந்தி அமர்வர். தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம் என்பதால் விண்ணரசில் இடம் பெற்றுவிட முடியாது. புற இனத்தார் என்பதால் அவர்கள் வெளியே தள்ளப்படுவதில்லை. எனவே யார் மீட்படைவர், சிலரா அல்லது பலரா போன்ற கேள்விகளுக்கு இயேசு நேரடியாக பதில் சொல்லவில்லை. அனைவரும் மீட்பு பெறுவர் என்றால் மீட்பை பெற நாம் எந்த முயற்சியும் செய்ய தேவையில்லை என்றாகிவிடும். அல்லது சிலரே மீட்பு பெறுவார்கள் என்றால் நான் மீட்பு பெறுவது நிச்சயம் இல்லாததால் முயற்சி செய்து என்ன பயன் என்று நாம் நினைக்க தோன்றும். எனவே இயேசு மீட்பு பெறுவோர் சிலரா பலரா என்ற கேள்விக்கு விடை தராமல் ஒவ்வொருவரும் மீட்பு பெற எப்படி உழைக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். இடுக்கமான வாயில் வழியே நுழையுங்கள். அதுதான் இயேசு நமக்கு தருகிற ஒரு அறிவுரை. ராபர்ட் ஃப்ராஸ்ட் என்கிற ஒரு ஆங்கில கவிஞர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். கவிதையின் தலைப்பு The Road Not Taken, தமிழிலே பயணிக்காத பாதை. இந்த கவிதை இவ்வாறு இருக்கிறது. அந்த மஞ்சள் காட்டில் இரு பாதைகள் பிரிந்தன. இரண்டிலும் ஒரே நேரத்தில் பயணம் செய்வது என்னால் முடியாது என தெரியும். ஒரு பாதையில் பயணம் துவக்கினேன், மற்றொன்றில் பிறகு பயணிக்கலாம் என்று அப்போது எண்ணியிருந்தேன்.
மற்றொரு பாதையில் பயணிக்க நான் மீண்டும் இவ்விடம் வருவேனா என்ற சந்தேகம் எனக்குள். நான் சென்ற பாதை பலரும் பயன்படுத்தாத, பயணிக்காத பாதை என்று புரிந்து கொண்டேன். பல ஆண்டுகளுக்கு பிறகு நிறைவான ஒரு பெருமூச்சுடன் நான் இதை சொல்வேன். காட்டில் இரு பாதைகள் பிரிந்தன. மற்றவர் அதிகம் செல்லாத ஒற்றையடி பாதையில் நான் பயணித்தேன். அதுவே என் வாழ்வில் பெரும் மாற்றங்களை உருவாக்கியது. அன்புக்குரியவர்களே, நாம் பெறவிருக்கிற இந்த நிலை வாழ்வு, நித்திய வாழ்வு அளவிட முடியாத ஒரு பெரிய கொடை. அதே நேரத்திலே கடவுள் நமக்கு தருகிற கொடையாக இருந்தாலும் அதை பெறுவதற்கு நாம் உழைத்தாக வேண்டும். திருத்துதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே 2ஆம் பிரிவு 12ஆம் வசனத்தில் இவ்வாறு கூறுவார்: அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் மீட்புக்காக உழைத்து வாருங்கள். புனித அகுஸ்தீனார் கூறுவார், உன்னை அன்றி உன்னை படைத்த கடவுள் உன்னை அன்றி உன்னை மீட்க மாட்டார். ஆக நிலை வாழ்வை பெறுவதற்கு எதையும் நாம் தியாகம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். நிலை வாழ்வை அடைய முயற்சிக்கிற போது பல தொல்லைகள், துன்பங்கள் ஏற்படலாம். ஏன் உயிரை கூட இழக்க நேரிடலாம். ஒருவர் எவரெஸ்ட் மலை உச்சியை எட்டி பிடிக்க வேண்டும் என்கின்ற ஆசையிலே ஏறுகிறார். ஏறியவர் வழியிலேயே இறந்து போகின்றார். அப்பொழுது அந்த மனிதனுக்கு கிடைத்த பாராட்டு என்ன தெரியுமா? அவன் ஏறிக்கொண்டே இறந்தான். நாமும் மீட்பை பெற கடுமையாக இறுதி வரை உழைத்தாக வேண்டும். முயற்சி திருவினையாக்கும். நிலையான வாழ்வை பெறுவதற்கான பயணச்சீட்டை இன்றைக்கு இயேசு நமக்கு தருகின்றார். ஆண்டவரின் விருப்பத்தை நிறைவேற்றாது ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவர்கள் விண்ணரசு சேர முடியாது. எனவே நாம் நம் மீட்புக்காக அச்சத்தோடு உழைத்தால், ஆண்டவரின் விருப்பத்தை நாளும் நாம் ஏற்று நடந்தால் விண்ணகம் அடைவோம் என்பது உறுதி.
தூய ஆவி ஆசீர் வேண்டி பலியை தாருங்கள். நம் நேய தேவன் பலியை ஏற்க அன்பை தாருங்கள், அன்பை தாருங்கள், உங்கள் அன்பை தாருங்கள். தூய ஆவி ஆசீர் வேண்டி பலியை பலியை தாருங்கள்.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களதுமான இந்த இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, மாட்சிக்குரிய உமக்கு நாங்கள் அளிக்கும் காணிக்கையை கண்ணோக்கி உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு நாங்கள் நிறைவேற்றும் இத்திருப்பணி எங்களை உமது மாட்சிக்கு இட்டுச் செல்வதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
தூயவரான தந்தையே, அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையான அவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரையே மீட்பராகவும் ஈடேற்றுவோராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் உடலெடுத்து கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வான தூதரோடும் புனித அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் இந்த மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் போற்றுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நேர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்துமை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோ, உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோ.
அறிக்கையிடுகின்றோ. ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவுபெற செய்தருளும். உயிர் தொடும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளை நினைவு கூர்ந்து ஒளிமிக்க உம்முடைய திருமுன் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவரும் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகிலும் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதராகிய அனைவருடன் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து மரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
விண்ணுலகில் இறைவனுடைய திருவுளம் நிறைவேற்றப்படுவது போல மண்ணுலகில் நாமும் அவர் விருப்பத்தின்படி வாழ தேவையான அருளுக்காக ஜெபிப்போம்.
விண்ணுலகில்
இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளும் மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மில் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் மகிழ்ச்சியும், எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறித உலகின் பாவங்களை போக்குபவர். தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதே தனது உணவு என்று சொன்னவர். இவர் விருப்பத்தின்படி நாமும் வாழ இவ்விருந்தின் வழியாக அழைக்கப்படுகிறோம். நாம் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே,
நீர் என்னிடத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, அருளடையாளங்கள் தம்முள் கொண்டிருக்கும் அருள் எங்களில் நிறைவேறச் செய்தருள உம்மை வேண்டுகிறோம். அதனால் இப்போது அடையாள முறையில் கொண்டாடுவதை நாங்கள் உண்மையாகவே பெற்றுக்கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.